முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. தொடர்வது விராட பருவம் பகுதி அறுபத்தி மூன்று. தலைப்பு பீஷ்மர் மயங்கினார். Bhishma swooned away. Virata Parva, section sixty three. Mahabharata in Tamil. இது கோஹர்ண பர்வ தொடர்ச்சி முப்பத்தி எட்டு. இந்த பதிவின் சுருக்கம்: பீஷ்மருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடைபெற்ற கடும் போர், வானத்தில் இருந்த தேவர்கள் பூமாரி பொழிவது, இருவரும் கடுமையாக போரிடுவது, அர்ஜுனன் அடித்த கணைகளால் பீஷ்மர் மயங்குவது, தேரோட்டிகள் அவரை பாதுகாப்பாக அங்கிருந்து அழைத்துச் செல்வது. இப்பொழுது விராட பருவம் பகுதி அறுபத்தி மூன்று, பீஷ்மர் மயங்கினார். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், குருக்களுக்கு மத்தியில் பெரும் அழிவு ஏற்பட்ட போது சந்தனுவின் மகனும் பாரதர்களின் பாட்டனுமாகிய பீஷ்மர் அர்ஜுனனை நோக்கி விரைந்து தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டிருந்த தனது அற்புத வில்லையும் எதிரிகளின் முக்கிய அங்கங்களை துளைக்க வல்ல கூரிய முனை கொண்ட பல கணைகளையும் எடுத்து அடித்து அவனை, அந்த அர்ஜுனனை கடும் வேதனைக்குள்ளாக்கினார். அவரது அந்த பீஷ்மரது தலைக்கு மேலே வெண்குடை ஏந்தப்பட்டதன் விளைவாக அந்த மனிதர்களில் புலி பீஷ்மர் சூரிய உதயத்தின் போது காணப்படும் அழகிய மலை போல தெரிந்தார். பிறகு அந்த கங்கையின் மகன் அந்த பீஷ்மர் திருதராஷ்டிரன் மகன்களுக்கு உற்சாகமூட்டும் வகையில் தனது சங்கை ஒலித்துக் கொண்டு தனது வலப்புறத்தில் சுழன்று பீபத்சுவை அந்த அர்ஜுனனை அடைந்து அவனது போக்கை தாமதப்படுத்தினார். எதிரி வீரர்களை கொல்லும் அவர் அந்த பீஷ்மர் தன்னை நோக்கி குந்தியின் மகன் அந்த அர்ஜுனன் வருவதைக் கண்டு மழை நிறைந்த மேகத்தை வரவேற்கும் மலை போல மகிழ்ச்சி நிறைந்த இதயத்துடன் அவனை அந்த அர்ஜுனனை வரவேற்றார். பெரும் சக்தி கொண்ட பீஷ்மர் பார்த்தனின் அந்த அர்ஜுனனின் கொடி கம்பத்தை எட்டு கணைகளால் துளைத்தார். பாண்டு மகனின் அந்த அர்ஜுனனின் கொடியை அடைந்த அக்கணைகள் அங்கே சுழல்விட்டுக் கொண்டிருந்த குரங்கையும் பதாகையின் மேலிருந்த அந்த மற்ற உயிரினங்களையும் அடித்தன.
பிறகு பாண்டுவின் மகன் அந்த அர்ஜுனன் கூரிய முனை கொண்ட வலிமை மிக்க ஓர் எரிவேலை கொண்டு பீஷ்மரின் குடையை வெட்டினான். அக்கணமே அது அந்த குடை தரையில் விழுந்தது. லகுவான கரங்களை கொண்ட அந்த குந்தியின் மகன் அந்த அர்ஜுனன் தனது எதிரியின் கொடிக்கம்பத்தையும் பிறகு அவரது அந்த பீஷ்மரின் குதிரைகளையும் பிறகு பீஷ்மரின் பக்கவாட்டு பகுதிகளை பாதுகாத்துக் கொண்டிருந்த ஓட்டுநர்கள் இருவரையும் பல கணைகளால் அடித்தான். இதை தாங்கிக் கொள்ள முடியாத பீஷ்மர் அந்த பாண்டவனின் அந்த அர்ஜுனனின் பலத்தை கொதித்து அறிந்திருந்தாலும் ஒரு வலிமை மிக்க தெய்வீக ஆயுதத்தால் தனஞ்சயனை அந்த அர்ஜுனனை மூடினார். அளவிட முடியாத ஆன்மா கொண்ட பாண்டுவின் மகன் அந்த அர்ஜுனன் பீஷ்மரை நோக்கி ஒரு தெய்வீக ஆயுதத்தை அடித்து பீஷ்மரிடமிருந்து வந்த ஆயுதத்தை அடர்த்தியான மேகத்திரளை வரவேற்கும் மலை போல ஏற்றுக்கொண்டான். பார்த்தனுக்கும் அந்த அர்ஜுனனுக்கும் பீஷ்மருக்கும் இடையில் நடைபெற்ற அந்த மோதல் கடுமையாக இருந்தது. படைகளுடன் இருந்த மற்ற கௌரவ வீரர்கள் வெறும் பார்வையாளர்களாகவே அங்கே இருந்தனர். பீஷ்மருக்கும் பாண்டுவின் மகனுக்கும் அந்த அர்ஜுனனுக்கும் இடையிலான அம்மோதலில் கணைகளை எதிர்த்து அடித்த மற்ற கணைகள் மழைக்காலத்தின் விட்டில் பூச்சிகளைப் போல காற்றில் ஒளிர்ந்தன. ஓ மன்னா ஜனமேஜயா, பார்த்தன் அந்த அர்ஜுனன் வலது மற்றும் இடது ஆகிய தனது இரண்டு கைகளாலும் மாற்றி மாற்றி கணைகளை அடித்துக் கொண்டிருந்ததன் விளைவாக வளைந்திருந்த காண்டீவம் தொடர் நெருப்புக்கு வளையம் போல காட்சியளித்தது. பிறகு கனமழையால் மலையின் மார்பை மறைக்கும் மேகம் போல நூற்றுக்கணக்கான கூரிய கணைகளால் பீஷ்மரை அந்த குந்தியின் மகன் அந்த அர்ஜுனன் மறைத்தான். ஆர்ப்பரிக்கும் கடலை தாங்கிக் கொள்ளும் கரையைப் போல அந்த கணைமழையை தனது கணைகளால் கலங்கடித்த பீஷ்மர் பதிலுக்கு அந்த பாண்டுவின் மகனை அந்த அர்ஜுனனை தனது கணைகளால் மறைத்தார். அந்த போரில் ஆயிரம் துண்டுகளாக வெட்டப்பட்ட வீரர்கள் பல்குணனின் அந்த அர்ஜுனனின் தேருக்கு அருகே வேகமாக சரிந்து விழுந்தனர். பிறகு பாண்டு மகனின் அந்த அர்ஜுனனின் தேரிலிருந்து தங்க இறகுகள் கொண்ட கணைமழை வானத்திலிருந்து வெட்டுக்கிளிகள் பறந்து வருவது போல பொழிந்தன. அவனால் அந்த அர்ஜுனனால் அப்படி அடிக்கப்பட்டவற்றை மீண்டும் பீஷ்மர் தனது கூரிய கணைகளால் தடுத்தார். இதற்கு கௌரவர்கள், அற்புதம் அற்புதம், அர்ஜுனனுடன் போரிடுவதில் பீஷ்மர் மிக கடுமையான சாதனையை சாதித்திருக்கிறார்.
பலமிக்கவனும் இளமை நிரம்பியவனும் லகுவான திறமை மிக்க கரங்களை கொண்டவனுமாவான் தனஞ்சயன் அந்த அர்ஜுனன். தேவகியின் மகன் கிருஷ்ணன் ஆசான்களில் முதன்மையானவரான பரத்வாஜரின் வலிமை மிக்க மகன் துரோணர், சந்தனுவின் மகன் பீஷ்மர் ஆகியோரை தவிர வேறு யாரால் பார்த்தனின் அந்த அர்ஜுனனின் வேகத்தை போர்க்களத்தில் தாங்கிக் கொள்ள முடியும் என்று ஆச்சரியப்பட்டனர். ஆயுதங்களை ஆயுதங்களால் தடுத்த அந்த இரு வலிமை மிக்க பாரதகுலத்தின் காளைகளும் விளையாட்டாக போரிட்டபடி அனைத்து உயிர்களின் கண்களையும் கவர்ந்தனர். அந்த ஒப்பற்ற வீரர்கள் பிரஜாபதி, இந்திரன், அக்னி, கடும் ருத்ரன் அதாவது சிவன், குபேரன், வருணன், யமன், வாயு ஆகியோர்களிடம் பெற்ற ஆயுதங்களை பயன்படுத்தியபடியே களத்தில் உலவிக் கொண்டிருந்தனர். அந்த வீரர்களின் மோதலை கண்ணுற்ற அனைவரும் பெரிதும் ஆச்சரியப்பட்டனர். அவர்கள் அனைவரும் நீண்ட கரங்கள் கொண்ட பார்த்தா, அர்ஜுனா, நன்று செய்தாய், பீஷ்மரே நன்று செய்தீர். உண்மையில் பீஷ்மருக்கும் பார்த்தனுக்கும் இடையில் நடைபெறும் இம்மோதலில் பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் மனிதர்களுக்கு மத்தியில் அரிதானவையாகும் என்றனர். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். இப்படியே அனைத்து ஆயுதங்களையும் அறிந்த அந்த வீரர்களுக்கு இடையிலான மோதல் நடந்து கொண்டிருந்தது. தெய்வீக ஆயுதங்களில் மோதல் நின்றதும் கணைகளின் தாக்குதல் தொடர்ந்தது. எதிராளியை அந்த பீஷ்மரை அணுகிய ஜிஷ்ணு அந்த அர்ஜுனன் தனது கூரிய கணையால் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டிருந்த பீஷ்மரின் வில்லை வெட்டினான். எனினும் வலிய கரங்கள் கொண்டவரும் பெரும் தேர் வீரருமான பீஷ்மர் கண் இமைப்பதற்குள் மற்றொரு வில்லை எடுத்து அதற்கு நாண் பொருத்தினார். மிகுந்த கோபமடைந்த அவர் அந்த பீஷ்மர் தனஞ்சயன் அர்ஜுனன் மீது கணை மழையை பொழிந்தார். பெரும் சக்தி கொண்ட அர்ஜுனனும் பீஷ்மர் மீது கூரிய கணைகளை மழையெனப் பொழிந்தான். பீஷ்மரும் மேகங்கள் போன்ற கணைகளை பாண்டு மகனின் அந்த அர்ஜுனனின் மீது அடித்தார். ஓ மன்னா ஜனமேஜயா, தெய்வீக ஆயுதங்களை அறிந்து கூரிய கணைகளை அடிப்பதில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த அந்த இருவரிடமும் யாராலும் எந்த வித்தியாசத்தையும் பார்க்க முடியவில்லை.
கிரீடம் தரித்த வலிமை மிக்க தேர் வீரரான குந்தியின் மகனும் அந்த அர்ஜுனனும் சந்தனுவின் வீரமிக்க மகனும் அந்த பீஷ்மரும் தங்கள் கணைகளால் பத்து திசைகளையும் தெளிவற்றதாக்கினர். மேகம் போன்ற கணைகளால் அந்த பாண்டவன் அந்த அர்ஜுனன் பீஷ்மரை மூடினான். பீஷ்மரும் அந்த பாண்டவனை அர்ஜுனனை மூடினார். ஓ மன்னா ஜனமேஜயா, மனிதர்களின் உலகில் நடைபெற்ற அற்புத போராக அது இருந்தது. பீஷ்மரின் தேரை பாதுகாத்துக் கொண்டிருந்த வீரர்கள் பாண்டுவின் மகனால் அந்த அர்ஜுனனால் கொல்லப்பட்டு அந்த குந்தி மகனுடைய அந்த அர்ஜுனனுடைய தேரின் அருகிலேயே தரையில் விழுந்தனர். காண்டீவத்தில் இருந்து அடிக்கப்பட்ட ஸ்வேத்த வாகனனின் அந்த அர்ஜுனனின் இறகுபடைத்த கணைகள் அனைத்து புறங்களிலும் பாய்ந்து எதிரிகளை மொத்தமாக படுகொலை செய்தன. அவனது தேரிலிருந்து வெளிப்பட்ட இறகுகள் படைத்த சுடர்மிகும் கணைகளை காண வானத்தில் செல்லும் அன்னப்பறவைகளின் வரிசையைப் போல தெரிந்தன. ஆகாயத்திலிருந்த இந்திரனுடன் கூடிய தேவர்கள் அற்புதமான வில்லாளியான அர்ஜுனனால் பெரும் சக்தியுடன் அடிக்கப்பட்ட மற்றொரு தெய்வீக ஆயுதத்தை ஆச்சரியமாக பார்த்துக் கொண்டிருந்தனர். பெரும் அழகு படைத்த அற்புத ஆயுதமான வலிமை மிக்க காண்டீவத்தை கண்ணுற்ற கந்தர்வனான சித்திரசேனன் தேவர்கள் தலைவனிடம் அந்த இந்திரனிடம் சொன்னான், பார்த்தனால் அந்த அர்ஜுனனால் அடிக்கப்படும் கணைகள் வானத்தில் ஒரே நேர்கோட்டில் செல்வதை பாரும். இந்த தெய்வீக ஆயுதத்தை, இந்த காண்டீவத்தை பயன்படுத்துவதில் ஜிஷ்ணுவின் அந்த அர்ஜுனனின் கைத்திறம் அற்புதமாக இருக்கிறது. மனிதர்களுக்கு மத்தியில் இது இல்லாததால் இது மனிதர்கள் பயன்படுத்தத்தக்க ஆயுதமன்று. பழங்காலத்திலிருந்து பயன்பட்டு வரும் வலிமை மிக்க அந்த ஆயுதங்கள் எவ்வளவு அற்புதமாக இருக்கின்றன. கணைகளை இழுப்பதற்கும் வில்லில் பொருத்துவதற்கும் காண்டீவத்தை வளைத்து அடிப்பதற்குமான இடைவெளியே காணப்படவில்லையே. நாளின் மத்திய வேளை சூரியனைப் போல சுடர்விட்டுக் கொண்டிருக்கும் அந்த பாண்டுவின் மகனை, அந்த அர்ஜுனனை காணும் சக்தி கூட அந்த படை வீரர்களுக்கு இல்லையே. அதே போல கங்கையின் மகனான பீஷ்மரையும் யாராலும் பார்க்க முடியவில்லை. இருவரும் புகழ்பெற்ற சாதனையாளர்களே. இருவரும் கடும் பராக்கிரமம் மிக்கவர்களே. வீரத்தில் அவ்விருவரும் இணையாகவே இருக்கின்றனர். இவர்கள் இருவரையுமே போர்க்களத்தில் வீழ்த்த முடியாது என்றான் கந்தர்வனான சித்திரசேனன்.
பார்த்தனுக்கு அந்த அர்ஜுனனுக்கும் பீஷ்மருக்கும் இடையில் நடந்த அந்த மோதலை குறித்து அந்த கந்தர்வனால் இப்படி சொல்லப்பட்ட தேவர்கள் தலைவன் இந்திரன் சொன்னான். ஓ பாரதா ஜனமேஜயா, அவர்கள் இருவர் மீதும் தெய்வீக பூமாரியை பொழிந்து அவர்களுக்கு தனது மரியாதையை செலுத்தினான் இந்திரன். அதே வேளையில் சந்தனுவின் மகனான பீஷ்மர் இரு கைகளாலும் தன்னை துளைத்துக் கொண்டிருந்த அர்ஜுனனின் இடதுபுறமாக தாக்கினார். இதைக் கண்ட பீபத்சு அந்த அர்ஜுனன் உரக்கச் சிரித்தபடி கழுகு இறகுகள் படைத்த கூரிய கணை ஒன்றால் சூரிய பிரகாசமிக்க பீஷ்மரின் வில்லை வெட்டினான். பிறகு என்னதான் பின்னவர் அந்த பீஷ்மர் தனது பராக்கிரமம் அனைத்தையும் செலுத்தி போராடிக் கொண்டிருந்தாலும் குந்தியின் மகனான தனஞ்சயன் அந்த அர்ஜுனன் பத்து கணைகளால் பீஷ்மரின் மார்பை துளைத்தான். கடும் வலியால் வேதனையுற்ற வலிமை மிக்க கரங்கள் கொண்டவரும் போரில் வெல்லப்பட முடியாதவருமான கங்கையின் மகன் அந்த பீஷ்மர் தனது தேரின் கம்பத்தில் சாய்ந்தபடி அப்படியே நீண்ட நேரம் நின்றார். மயக்கத்தில் இருக்கும் வீரர்களை பாதுகாக்கும் முறையை அறிந்தவர்களான குதிரை தேரோட்டிகள் அவர் அந்த பீஷ்மர் சுய நினைவை இழந்ததைக் கண்டு அவரை பாதுகாப்பாக அங்கிருந்து அழைத்துச் சென்றனர். இத்துடன் விராட பர்வம் பகுதி அறுபத்தி மூன்று பீஷ்மர் மயங்கினார் இப்பதிவு நிறைவுற்றது.